வணக்கம் மக்களே, குரூப் ஃபோரில் O M R ஷீட்டில் வந்து தேர்வு இருக்குது. டென்த்து பாஸ் ஆயிருக்கணும், நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருக்கணும். கவர்மெண்ட் ஜாப். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தொன்று வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுவும் ஆன்லைன்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க, எப்படி நம்ம ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அந்த ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இல்லை நீங்கள் நியூ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு நீங்கள் குரோமில் சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு சைட் வரும். அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் அந்த ஜாப் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீடியோக்கு லிங்க் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷங்க, என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே ரைட்டாக ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா இன்னும் வேறு ஏதாச்சும் வேகன்சி இருந்தால் அதுவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்ம டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் நம்ம லாஸ்ட்டாக கொடுத்துருப்போம். ஸோ இந்த இடத்துல இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் அந்த கிளிக் here அப்படின்னு இருக்கு பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிரும். நம்ம எல்லாமே கூகுள் டிரைவில் தான் கொடுத்துருக்கோம். அதனால் உங்களுக்கு ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு பிடிஎஃப் தான் இப்போ டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகிட்டு இது மொத்தம் இருபத்தெட்டு பேஜஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன ஜாப்லாம் இருக்குது, என்னென்ன வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து மறக்காமல் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. இதை நீங்கள் ரீட் பண்ணால் தான் உங்களுக்கு இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிளா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபுல்லாக வந்து இந்த இருபத்தெட்டு பேஜ் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பாருங்கள், அவுட் ஆஃப் ப்ளே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இது இது நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணால் உங்களுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஒருவேளை உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி நம்ம அட்மின்ட்டை கேட்கலாம். அல்லது நம்ம டெலிகிராம்லேயே நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்கலாம். இல்லை நீங்கள் இன்ஸ்டாகிராம் எதில் நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணிடுறீங்களோ அதில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி நம்மளை கேட்டிங்கன்னா உங்களுக்கு டவுட்டை வந்து நம்ம அட்மின் வந்து தீர்ப்பார். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.